ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே தீபாவளி வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க. நேற்று வந்து புதன்கிழமை இல்லைங்களா, நேற்றே வந்து நான் தீபாவளி வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் நல்ல நாள், அதனால் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதிரச மாவெல்லாம் கேலரி வச்சுட்டேன், முறுக்கு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி சோமாஸ், இன்றைக்கி என்னென்ன வேலைன்னா சோமாஸ் போடணும், பாசிப்பருப்பு வறுத்துட்டு லட்டு போட போகிறேன், அப்புறம் பாதுஷா, இந்த மாதிரி வேலைகள்லாம். வீட்டு பலகாரம் நம்ம கொஞ்சமாக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம். முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் நான் செஞ்சிருவேன். மீதி வந்து கடையில் வாங்கிப்பேன். இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக சோமாஸ் போட்டேன். அதை வந்து எப்படி போட்டேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. சூப்பராக இருக்கா பாருங்கள். நான் இப்படி தான் போடுவேன். எல்லாருமே என்ன மாடலில் போகிறீங்கன்னு தெரியல. இது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். அப்புறம் அந்த பூரணம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக மொறு மொறுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? செம்மையாக இருக்கா? சத்தம் கேட்குதா? நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே வச்சுட்டு வரேன். பூரணம்லாம் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சுகர்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதுக்கு எப்படி மாவு பிசையணும், எந்த மாதிரிலாம் தேய்ச்சி எப்படி பொரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி செய்யுங்க, நான் என்ன இப்போ அப்லோட் பண்ணிவிடுவேன் வீடியோ, பார்த்துட்டு செய்யுங்க, செம்மையாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத பிகினர்ஸுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இது மாதிரி வாளியில் இந்த பேப்பர் போட்டிருக்கேன்னா பேப்பர் போட்டுட்டு இதை அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சுட்டு ஒரு பேப்பர் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா நமுத்து போகாமல் நல்லாயிருக்கும். எப்போ எடுத்தாலுமே நம்மளே எடுத்து கொடுக்கணும். பசங்க கிட்ட கொடுத்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துக்கிட்டு சரியாக மூட மாட்டாங்க. மழை காலம் இல்லைங்களா, எல்லாமே நமுத்து போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பசங்க கேட்டாக்கா எடுத்து கொடுத்துட்டு இல்லை கரெக்டாக மூடி வச்சுக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப நாளைக்கு இருக்கும், வேஸ்ட்டாக போகாது. ஃபுல்லாக தீர்ற வரைக்கும் நம்மளே சாப்பிட்லாம். வேஸ்ட் ஆக்கி போகிறதுக்கு நம்மளே சாப்பிட்லாம்ல. அந்த நமக்கு போகாமல் இருந்துச்சுன்னா நம்மளே சாப்பிட்லாம். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டுட்டு மூடியை போடணும். ரொம்ப அழுத்த தேவையில்லை, அப்படி லைட்டாக அந்த டைட்டாக வருது அது வரைக்கும் நான் மூடிட்டேன். ஃபுல்லாக அழுத்தினாக்கா அது உடஞ்சிரும் போல். இப்போ கேப் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி மூடி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த மொறுமொறுப்பு போகாமல் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்னல செம்மையாக இருக்குது. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டைம் வேறு வேஸ்ட் ஆகுதுல்ல உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டக்குன்னு செய்யலாம். வாங்க.
இனிப்பு சோமாஸ் பண்ணுறதுக்கு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ ஃபஸ்ட்டு போடுறேன். ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு இன்னொரு அரை கிலோ வச்சுருக்கேன். இதை போட்டு முடிச்சுட்டு அதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு அரை கிலோவுக்கு எவ்வளோ அளவுன்றதை சொல்கிறேன். அரை கிலோ மைதாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவா போட்டுக்கோங்க. ரவா போடும்போது தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஈரத்தன்மைலாம் எடுத்துரும் அது. அதனால தான் ரவா போடுறது. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா மேல் மாவு வந்து சப்புன்னு இருக்கும். நீங்கள் வெறுமனே உப்பு மட்டும் போட்டு பிசைஞ்சிங்கன்னா சப்புன்னு இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூனு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த கோல்டன் ப்ரௌன் கிடைக்கும். உப்பு அளவாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக குறைச்சியே போட்டுக்கோங்க. நார்மலாக போடுறத விட கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா ஸ்வீட் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களால் தேய்க்கிறதுக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கோங்க. லாஸ்ட்டில் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும். சாஃப்டாக பிசைஞ்சி இது ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் வச்சுன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லாயிருக்கும். டைம் இல்லைன்னா அரை மணி நேரத்துலேயே கூட நீங்கள் போட்டுக்கலாம். லாஸ்ட்லேயும் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா மசிச்சு மசிச்சு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இப்படி இருக்கும். ஊறினோடனே உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஊறினோடனே ஒரு தடவை பிசைஞ்சிட்டு நீங்கள் போடுறப்போ ஒரு தடவை பிசைஞ்சிட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதை இந்த மாதிரி பிசைஞ்சி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் அதை போட போகிறேன். நான் இப்போ வந்து பூரணம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ரவா ஒரு கப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன், சர்க்கரை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவா வந்து பொட்டுக்கடலாம் ஒரு ஒரு கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ போட்டுக்கலாம். கூடவோ குறைவோ போட்டால் கூட டேஸ்டெல்லாம் ஒன்றும் மாறாது, பயப்பட வேண்டாம். ரவா பொட்டுக்கடலை தானே, கூடுனாலும் குறைஞ்சாலும் ஒன்றும்லாம் செய்யாது. வானல் எடுத்து வச்சுட்டு ரவாவை நல்லா சூடு காட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க தேவையில்லை, கலர் மாறிடும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அது மாதிரி பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அது மொறு மொறுன்னு தான் இருக்கும். இருந்தாலுமே வானலில் போட்டு வறுக்கும்போது வாசனையாக இருக்கும். அதனால தான் பொட்டுக்கடலையும் வறுக்கிறது. நமுத்து போயிருந்தால் கூட மொறு மொறுப்பாக வந்துடும். அதையும் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய், நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அந்த ஈரம் போக வறுத்துட்டு அதையும் அது கூடயே போட்டு ஆற வச்சுருங்க. அப்புறமா ஒரு ஸ்பூனு நெய் போட்டு முந்திரியை நல்லா வறுத்துக்கிறேன். கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமா திராட்சை போடுங்க. ஏன்னா முன்னாடியே திராட்சை போட்டுட்டிங்கன்னா உப்பிடும் பாயாசத்துக்கு மாதிரி. அந்த மாதிரி உப்பக்கூடாது. அதனால் லாஸ்ட்டில் போட்டு ஒரு கலர் கலர் இறக்கிடுங்க. அப்போ தான் உப்பிக்காது, அதே சமயம் ஃப்ரை ஆகிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டேன். மிக்சியில் போட்டு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இதில் சர்க்கரையை போட்டு கலந்துக்கலாம். ஏலக்காயும் நான் சேர்த்தே போட்டுட்டேன். போட்டு நுணுக்கிக்கோங்க. நுணுக்கும் போதே ஒரு நாலு ஏலக்காயை போட்டு நுணுக்கிடுங்க. இப்போ சர்க்கரையை போட்டு கலந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சர்க்கரை பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டு கலந்துக்கோங்க. நான் பத்தலைன்னான்னு கொஞ்சம் போட்டேன் தான் நான். இதை போட்டு கலந்து பார்த்தேன், டேஸ்ட் பத்தலை, கொஞ்சம் ஸ்வீட் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு கால் கப்பு போட்டு கலந்து வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இது நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா பூரணம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், ஊறின மாவை இன்னொரு தடவை நான் பிசைஞ்சு எப்படி சாஃப்டாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய மாவு எடுக்காதீங்க. இப்போ அதாவது சப்பாத்தி மாதிரி தேய்க்கிறதுக்கு நிறைய மாவு எடுத்திங்கன்னா பெருசு பெருசாக தேய்ச்சிருவீங்க. நல்லா திக்காக திக்காக தேய்ச்சிங்கன்னா நமுத்து போயிடும் சீக்கிரம். அதனால் நம்மளால் எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிங்கனாக்கா மொறுமொறுப்பாக இருக்கும். தேய்க்கிறதுல தான் இருக்குது சோமாஸு. நல்லா மெல்லிசாக ஈவனாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அச்சு இருந்தால் கூட வச்சு செய்யுங்க. எனக்கு அச்சு வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா அச்சில் இந்த சப்பாத்தி மாதிரி போட்டு அதை உள்ளார பூரணம் வச்சு அமுக்குறோம் பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுது, கட் ஆகிடுது. கட் ஆகிட்டு அது வழியாக பூரணம் வருது எனக்கு. அதனால் நான் அது யூஸ் பண்ணல, எடுத்துகிட்டு வந்தேன் இப்போ செய்யலான்னுட்டு. ஒன்று செஞ்சு பார்த்தா அது வந்து அவ்வளோவா செய்யலை, செய்ய முடியல, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதனால் அதை தூக்கி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, நடுவில் வைக்காமல் ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டு அப்படியே தடவிட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டு தடவணும். அப்போ தான் இது ஒட்டும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த கரண்டியில் பின்னாடி வீல் மாதிரி இருக்கும், அதை வச்சுக்கணும். அதான் சோமாஸ் கரண்டி. இதால் தான் நான் பண்ணுவேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பர்ஃபெக்டாக வரும் நம்மளுக்கு. அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பூரணத்தை ஒட்டி கொஞ்சம் மாவு விட்டுட்டு வெட்டுனீங்கன்னா கரெக்டாக வருது பாருங்கள். இதுவே அச்சில் வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்படி அழுத்தி கட் பண்ணும்போது பின்னாடி பக்கமெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு என்ன ஆகுது, அது வழி அந்த பூரணம்லாம் வருது. அதை அப்படி செஞ்சிங்கன்னா நம்ம எண்ணெய்லாம் வேஸ்ட் ஆகிடும், பூரணம்லாம் வேஸ்ட் ஆகிடும். இது மாதிரி தான் எல்லாமே செஞ்சேன் நான். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பூரணம் ஒரு சைடாக வச்சுட்டு எண்ணெய் தண்ணி தொட்டு தடவிட்டு ஒட்டி பூரணம் வச்சு ரெடி பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து ஒரு தாம்பாளத்தில் கொஞ்சமாக மைதா மாவை தூவிடுங்க. ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு தாம்பாளத்தில் அது மேலே மைதா மாவு தூவிட்டு இது மாதிரி செஞ்சு செஞ்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்புக்கிட்ட போங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து சுட்டு எடுக்க முடியாது. இது செய்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர வறுத்து எடுக்கிறதுக்கு, அதாவது பொரித்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகாது. நம்மளுக்கு ஈஸி தான். மொத்தமாக போட்டுடலாம். நம்ம நல்லா ஒரு ஒரு தடவையிலேயே பத்து பத்தாக போட போட போட்டு எடுக்கலாம். ஒன்று ஒன்றா போடணுன்ற அவசியம் கிடையாது. அதனால் பொரிக்கிறது ஈஸி, இது செய்கிறது தான் கஷ்டம். இதை செஞ்சுட்டு தாம்பாளத்தில் நல்லா நான் சொன்ன மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுட்டு மேலே கொஞ்சம் மைதா மாவை தூவிட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். செஞ்சு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இது காஞ்சி போயிடுமே அப்படின்னு நினைக்காதீங்க. காய காய தான் அது கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். காஞ்சி போகிறது எதுக்குன்னா அந்த ஈரத்தன்மைலாம் போயிட்டு ட்ரையாக இருக்கும். எடுத்து பொரிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும் மாவு. பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யும்போது எப்படி இருக்குது, பிசு பிசுப்பாக அப்படி இருக்கும். ஆனால் காய காய நல்லா ஒட்டாது, கையிலேயே ஒட்டாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். முறத்தில் ரெண்டு மூணு தட்டிலலாம் நான் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆக மைதா மாவு போடாமல் போடாதீங்க, ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு சொல்லிட்டு சாஃப்டாக இருந்தது. நான் செஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் அது ஃபேன் காற்றுல ஆறின உடனே அது சாஃப்டாக சாஃப்ட்னஸ்லாம் போயிட்டு கொஞ்சம் ஹார்டாகிடுச்சு.
சோமாஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டாது, ஒன்றுமே பண்ணாது. அழகாக கேப் இருக்கிற இடமெல்லாம் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் செவக்க வறுத்துக்குங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாக்கா டக்குன்னு கலர் மாறிடும். உள்ளார வந்து மாவு வேகாமல் மெத்து மெத்துன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் மீடியமில் குறைச்சி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி செவக்க எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌனில் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெள்ளையாக எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு பொத பொதன்னு ஆயிரும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கா? இது மாதிரி தாங்க எல்லாத்தையுமே பொரிக்கணும். அவ்வளோதாங்க. சோமாஸ் செய்கிறது எவ்வளோ ஈஸி பாருங்கள். ஸ்வீட் சோமாஸு செம்மையாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது மாதிரி எல்லாருமே செய்யலாம். எண்ணெயில் சுட்டுக்காமல் செய்யுங்க, அவ்வளோதான். இது வேறு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுட்டுக்காமல் செய்யணும் பிகினர்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. மீதியையும் பாருங்கள், முழு வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். எல்லாமே நல்லா இருந்துச்சு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. எல்லாருமே டேஸ்ட் பார்த்துட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எண்ணெயும் ரொம்ப இழுக்காது. நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெய் ரொம்ப இழுக்காது. போட்ட எண்ணெய் அப்படியே இருந்துச்சு. சோமாஸ்லேயுமே எண்ணெய் இல்லை, ட்ரையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஒரு பக்கம் வெந்த உடனே மெது மெதுவாக திருப்பி போட்டுட்டு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போட்டு நல்லா செவக்க எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சோமாஸும் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி செவக்க எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.